Seetharaman serial October thirteen நாளைக்கான எபிசோடில் என்ன நடக்கலாம் அப்படிங்கிறத ரிவ்யூவாக பார்க்கலாங்க. துரை ராம்க்கு கால் பண்ணி சேதுவை ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொன்னதுமே ராம் அடிச்சு பிடிச்சி எப்படியோ ஹாஸ்பிட்டல் வந்துடுறாங்க. உள்ள சேதுக்கு டாக்டர்ஸ் எல்லாம் சேர்ந்து ட்ரீட்மெண்ட் பண்ணிட்டு இருக்காங்க. அப்போ டோர் வழியாக துரை வந்து சேதுவை எட்டி பார்க்குறாங்க. ராம், என்னை விட்டு போகாத ராம், நான் தப்பு பண்ணிட்டேன் ராம், மகா பேச்சு கேட்டு தப்பு பண்ணிட்டேன், என்னை மன்னிச்சிரு ராம் அப்படின்னு வாய்க்குள்ளே முணங்கிட்டு இருக்காங்க. அதை டாக்டர்ஸ் நோட் பண்ணிடுறாங்க. இவர் ராம் பற்றி தான் பேசுகிறாரு அப்படின்னு டாக்டர் நர்ஸ் கிட்ட சொல்ல, இன்னொரு பக்கம் வெளியில மகா ராமை பார்த்ததுமே, நீ வந்துட்டியா ராம், நீ வருவேன்னு எனக்கு தெரியும், நீ தப்பு பண்ண மாட்டேன்னு எனக்கு தெரியும், நீ தப்பு பண்ணலை அப்படின்னு மகா சொல்லிட்டு இருக்காங்க. அப்படியே சீதாவையும் பார்க்குறாங்க. சீதா அப்படியே முகத்தை திருப்பிக்கிறாங்க. அப்பா எப்படி இருக்காங்க அப்படின்னு ராம் மகா கிட்ட கேட்க, சேது நல்லவர் ராம், அவர் மனசால தப்பு பண்ணலை, நீ போனதால தான் இப்படி ஆயிட்டாரு ராம், எங்களை விட்டு போயிடாத ராம், என்னை விட்டு போயிடாத ராம் அப்படின்னு மகா சொல்லிட்டு இருக்க, டேய் அண்ணன் மயக்கத்துல கூட உன்னோட பேரை தான் புலம்பிட்டு இருக்காரு அப்படின்னு சுபா சொல்ல, அண்ணன் சொல்லுண்ண, உங்களை விட்டு போக மாட்டேன்னு அப்பா கிட்ட சொல்லுண்ண, அப்பா கூடவே இருண்ண, போயிடாதண்ண அப்படின்னு சொல்லிட்டு அஞ்சலி ஒரு பக்கம் அழுதுட்டு இருக்காங்க. அண்ணன் உங்களுக்கு தையல்காரி வேணாம், அவங்கள விட்டு வந்துருங்கண்ணங்கிறாங்க பிரியா. இதோ எல்லாத்துக்கும் காரணம் இந்த சீதா தான் அப்படின்னு அர்ச்சனா சொல்லிட்டு இருக்க, என்ன பேசுறீங்க, தப்பு தப்பா பேசிட்டு இருக்காதீங்க அப்படின்னு ராம் சொல்ல, பாஸ் அவங்க எப்பவுமே இப்படிதானே பாஸ், இதை பெருசு பண்ணாதீங்கிறாங்க சீதா, நீ பேசாத அப்படின்னு மகா சொல்ல, ஏன் சித்தி ஏன் சீதா பேசக்கூடாது, சீதா என் ஒய்ஃபுங்கிறாங்க ராம். அதை கேட்டு சீதாவும் சந்தோஷப்படுறாங்க. ஏமா இப்போ என்ன பிரச்சனை, சேதுக்கு உடம்பு முடியலங்கிறது உண்மைதானே, இல்லை வழக்கம் போல நடிப்பாங்கிறாங்க ராஜசேகரன். என்ன நடிக்கிறமா, நாங்களா, நாங்களே பயந்து போயிருக்கோம், என்ன பேசுறீங்க நீங்கங்கிறாங்க மகா. என்னங்க நாங்களே என்னாச்சோ ஏதாச்சோன்னு பயந்து போய் ஓடி வந்தா எங்ககிட்டயே சீதாவை பத்தி குறை சொல்றீங்க, அப்ப எங்களுக்கு சந்தேகம் வருமா வராதா அப்படின்னு சீதாவோட அம்மா கேட்டுட்டு இருக்க, இங்க பாருங்க இது எங்க ஃபேமிலி விஷயம், நீங்க தலையிடாதீங்கிறாங்க சுபாஷ். மாப்பிள்ள என்னதுன்னு சீதா அப்பா கேட்க, என்ன பேசிட்டு இருக்கீங்க நீங்க, அவருக்கு உடம்பு முடியலன்னதும் நாங்க ஓடி வந்திருக்கோம், அவங்க அவங்க வாய்க்கு வந்ததெல்லாம் பேசிட்டு இருக்கீங்க அப்படின்னு ராம் சொல்ல, டேய் நாங்க என்னடா தப்பா பேசிட்டோங்கிறாங்க மகா. கரெக்டா அதுக்குள்ள டாக்டர் வெளியே வந்துடுறாங்க. டாக்டர் அப்பாக்கு என்னாச்சு, இப்போ எப்படி இருக்காருன்னு ராம் கேட்க, பிபி ஹையாவே இருக்கு, என்னன்னு தெரியல, ஏதோ காரணம் இருக்கு ராம், இப்போ கொஞ்சம் பரவாயில்ல அப்படின்னு டாக்டர் சொல்ல, அவங்கள டென்ஷன் பண்ண நிறைய பேர் இருக்காங்க, அதுதான் பொழப்பேங்கிறாங்க சீதா. சீதா மரியாதைங்கிறாங்க மகா. எதுக்கு நீங்க கோவப்படுறீங்க அப்படின்னு சீதாவோட அப்பா கேட்க, நான் கோவப்படாம வேற யார் கோவப்படுவாங்க, என்ன பேசுறான்னு பாத்தீங்களா அப்படின்னு மகா சொல்ல, இவ யாரு ராம், இவளுக்கு நம்மளுக்கு என்ன சம்மந்தம் இருக்கு அப்படின்னு அர்ச்சனா கேட்க, எந்த சம்மந்தமும் வேணான்னு தான் நாங்க போனோம் அப்படின்னு சீதா சொல்ல, எங்க வந்து என்ன பேசுதுன்னு பாரு அப்படின்னு துரை அர்ச்சனாவை பார்த்து சொல்றாங்க. ராம் நீங்க உள்ள வந்து உங்க அப்பாவை பாருங்க, அவரு உங்க பேரை தான் வாயில முணங்கிட்டே இருக்காரு அப்படின்னு டாக்டர் சொல்ல, நானும் வந்து பார்க்கலாமான்னு கேக்குறாங்க மகா. நீங்க கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க ராம், நீங்க மட்டும் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு டாக்டர் ராமை மட்டும் ரூம்ல கூட்டிட்டு போறாங்க. மகா இந்த தையல்காரிய பார்க்க விடக்கூடாதுங்கிறாங்க அர்ச்சனா.
என்னை மீறி போயிருவாளாங்கிறாங்க மகா. உள்ள போனா அண்ணங்கிட்ட ஏதாவது சொல்லி கொடுப்பாங்கிறாங்க சுபாஷ். சீதா என்னமோ பேசுதுங்க பாரு, பதிலுக்கு பதில் ஒட்டு கேட்கும் அப்படின்னு துரை சீதா கிட்ட சொல்லிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் டாக்டர் சேது கிட்ட ராம் வந்துட்டாரு பாருங்க, உங்களை விட்டு அவர் எங்கேயும் போகலங்கிறாங்க டாக்டர். அப்பா நான் வந்துட்டேன்ப்பா, உங்களை விட்டு எங்கேயும் போகல, உங்க ராம் வந்துட்டேன்ப்பா, உங்களை விட்டு எங்கேயும் போக மாட்டேன் அப்படின்னு ராம் சொல்லிட்டு அழுதுட்டு இருக்காங்க. கரெக்டாக சேதுவோட கண்ணில் அப்படியே கண்ணீர் வழியுது. கண்ணை திறந்து பார்க்கலனாலும் ராம் வந்திருக்கிறது அவர் உணர்றாரு. அதுக்கப்புறம் கையை மெதுவாக மேலே எடுக்க ராம் வந்து அந்த கையை பிடிச்சிக்கிறாரு. பின்னாடியே சீதாவும் வந்துடுறாங்க உள்ள. மாமா பாஸ் வந்துட்டாரு மாமா, அவர் உங்களை விட்டு எங்கேயும் போக மாட்டாரு அப்படின்னு சீதா சொல்லிட்டு இருக்க, அவரை டிஸ்டர்ப் பண்ண வேணாம், நீங்க வந்திருக்கிறது அவருக்கு தெரியுங்கிறாங்க டாக்டர். அதுக்கப்புறம் அவர் வெளியே போயிடுறாரு. வெளியே இருந்து மகா, அர்ச்சனா, சுபாஷ் அவங்க பொண்ணுங்கன்னு எல்லாரும் உள்ள வந்து பாக்குறாங்க சேதுவை. அடுத்ததா டாக்டர் ராமையும் சீதா அவங்க அப்பா அம்மா துரை இவங்களை மட்டும் தனியா கூப்பிட்டு அவங்க கிட்ட உங்க வீட்டுல ஏதாவது பிரச்சனையா அப்படின்னு கேட்கவும், ஆமா டாக்டர், நானும் சீதாவும் அப்பா விட்டு தனியா வந்துட்டோம், ஊரை விட்டு போயிடலான்னு முடிவு பண்ணும்போது தான் அப்பாவுக்கு இப்படி ஆயிடுச்சுங்கிறாங்க ராம். ராம், சேது சார் உங்க மேல எவ்வளோ பாசம் வச்சிருக்காரு பாத்தீங்களா அப்படின்னு டாக்டர் கேட்க, இப்பதான் சார் அவங்க அப்பாவுக்கு பயம் வந்திருக்கு, நிரந்தரமாவே ராம இழந்துருமோன்னு பயம் வந்துருச்சு அப்படின்னு ராஜசேகரன் சொல்லிட்டு இருக்க, வழக்கமாவே இப்படிதான் சார், உடம்பு பாதிக்கப்படும் போது மனசு அலர்ட் ஆகும், மூளை பின்னோக்கி யோசிக்கும், வாழ்க்கையை நம்ம எப்படியெல்லாம் வாழ்ந்திருக்கணும், இப்படி வாழ்ந்துட்டோமே அப்படின்னு ஃபீல் பண்ணுவாங்க அப்படின்னு டாக்டர் சொல்லிட்டு இருக்க, டாக்டர் பிரச்சனை எதுவும் இல்லையே, நல்லா இருக்கார்ல அப்படின்னு சீதாவோட அம்மா கேட்க, ராம் அவர் கூட இருந்தா பிரச்சனையே இல்லை, இது உடல் சார்ந்த பிரச்சனை மட்டும் இல்லை, மனசும் சேர்ந்ததுமாங்கிறாங்க டாக்டர். டாக்டர் நான் என்ன பண்ணணும் அப்படின்னு ராம் கேட்க, அவங்க அப்பாவுக்காக என்ன வேணாலும் பண்ணுவாங்க அப்படின்னு சீதா சொல்றாங்க. தயவு செஞ்சு சேது விட்டு போயிட வேணாம், இங்க பாருங்க ராம், அவரால் சரியா நடக்க முடியாது, தனியா சர்வைவல் பண்ண முடியாது, கூட நீங்க இருந்து அவரை கவனிச்சுக்கிட்டா நல்லது அப்படின்னு டாக்டர் சொல்லிட்டு இருக்க, சீதா நீயும் மாப்பிள்ளை கூடவே இருந்துருமா, அவர் மட்டும் தனியா இருக்க வேண்டாங்கிறாங்க சீதாவோட அம்மா. சீதா ராம தனியா விட்டுறத அவரை கொத்தி தின்றுவாங்க, குடும்பமா இதுங்கிறாங்க துரை. மாப்பிள்ள அப்பா கூட கொஞ்ச நாள் இருங்க, அவருக்கு அன்பு காட்ட தெரியலையே தவிர உங்க மேல உசிரியே வச்சிருக்காரு, இந்த மாதிரி நிலைமையில நீங்க கூட இருக்கிறது தான் நல்லதுங்கிறாங்க சீதாவோட அப்பாவும். ராம் நீ ஊரை விட்டு போறேன்னு சொன்னதும் சேது துடிச்சு போயிட்டாருடா, உண்மையை சொல்லணும்னா நீ அவரை விட்டு போயிருவேங்கிற பயத்துலதான் அவருக்கு ஸ்ட்ரோக்கே வந்திருக்கு அப்படின்னு துரை சொல்ல, ஆமா ராம், நான் நேரடியா சொல்லக்கூடாதுன்னு தான் அப்படி சொல்லல, அதுதான் உண்மைங்கிறாங்க டாக்டர். இந்த மாதிரி நேரத்துல அவர் கூட நீங்க இருந்தாதான் சரியா இருக்கும், நீங்க இருந்தாதான் அவர் சீக்கிரமா குணமாகுவாரு. மாப்பிள்ள கொஞ்சம் சகிச்சுக்கங்க, என்னதான் கஷ்டப்பட்டாலும் நீங்க இந்த நேரத்துல அவர் கூட தான் இருக்கணும், அது மட்டும்தான் அவருக்கு நல்லது, பத்திரமா பாத்துக்குங்க அப்படின்னு சீதாவோட அம்மா அப்பா ரெண்டு பேரும் மாத்தி மாத்தி ராம் கிட்ட சொல்ல, ராமும் சரிங்கிறாங்க. மாமா ரொம்ப thanks, சீதாவை பத்தி யோசிக்காம அப்பா கூட இருந்து கவனிச்சுக்க சொல்றீங்க, ரொம்ப தேங்க்ஸுங்கிறாங்க ராம். விடுங்க மாப்பிள்ள, எல்லாமே மாறும், இப்போ உங்க அப்பா மாறல, சரிம்மா நாங்க வரோம் அப்படின்னு சொல்லிட்டு ராஜசேகரன் உமா ரெண்டு பேரும் சீதா ராம் துரை கிட்ட சொல்லிட்டு அங்கிருந்து கிளம்பிடுறாங்க. டாக்டர் நான் அப்பா விட்டு எங்கேயுமே போக மாட்டேன் டாக்டர், நான் அப்பா கூடவே இருப்பேன் அப்படின்னு ராம் சொல்ல, குட் வெரி குட்டுங்கிறாங்க டாக்டர். அதுக்கப்புறம் சீதாவோட அப்பா அம்மா ரெண்டு பேரும் மகா கிட்ட வந்து நாங்கள் போயிட்டு வரோம் அப்படின்னு சொல்ல, ராம கூட்டிட்டு போக வேண்டாம், விட்டுட்டு போங்கங்கிறாங்க. இந்த மாதிரி நேரத்தில் எப்படிம்மா நான் அவரை கூட்டிட்டு போக முடியும்? மாப்பிள்ளையே சொல்லிட்டாரு இனிமேல் நான் அப்பாவை விட்டு எங்கேயும் வரமாட்டேன்னு. கவலைப்படாதீங்கிறாங்க சீதாவோட அப்பா. ராமா மட்டும் விட்டுட்டு போனா போதுங்கிறாங்க அர்ச்சனா. புரியுதாங்கிறாங்க மகா. சரியா புரியல, என்ன சொல்றீங்க அப்படின்னு கேட்க, அக்கா கொஞ்சம் புரியுற மாதிரி சொல்லுங்கங்கிறாங்க மகா. அதாவது எங்க ராம மட்டும் விட்டுட்டு போங்கன்னு சொல்றோம் அப்படின்னு அர்ச்சனா சொல்ல, நீங்க ஆசைப்பட்ட மாதிரியே உங்க மக சீதாவை நீங்க கூட்டிட்டு போலாம், நாங்க யாரும் தடுக்க மாட்டோங்கிறாங்க மகா. உங்க பொண்ணை கூட்டிட்டு போக நாங்க ஒன்றும் தடங்கல் பண்ண மாட்டோங்கிறாங்க மகா. ஏங்க அவங்க என்ன பேசுறாங்கன்னு பாத்தீங்களா அப்படின்னு உமா கேட்க, சீதா இப்ப எங்க பொண்ணு இல்ல, ராமோட பொண்டாட்டி அப்படின்னு சீதாவோட அப்பா சொல்ல, இப்ப கூட்டிட்டு போலான்னு தானே வந்தீங்கிறாங்க சுபாஷ். சேதுக்கு ஸ்ட்ரோக் வரலன்னா கூட்டிட்டு தானே போயிருப்பீங்க, உங்க ஆசைக்கு நாங்க தடை போட விரும்பல, இப்பவே சீதாவை கூட்டிட்டு போயிருங்க அப்படின்னு அர்ச்சனா மகா ரெண்டு பேரும் மாத்தி மாத்தி சொல்லிட்டு இருக்காங்க. கரெக்டா சீதா துரை ரெண்டு பேரும் வந்துடுறாங்க. நீங்க ஆசைப்பட்ட மாதிரி உங்க பொண்ணை நீங்க கூட்டிட்டு போங்கங்கிறாங்க மகா. நாங்க எதுக்கு கூட்டிட்டு போகணும் அப்படின்னு கேட்க, அதுக்கு பல காரணம் இருக்கு, அதெல்லாம் இப்ப சொல்லிட்டு இருக்க முடியாதுங்கிறாங்க மகா. அது ஏன் அம்மா கிட்ட சொல்றீங்க, பாஸ் கிட்ட சொல்லுங்க அப்படின்னு சீதா சொல்ல, நாங்க ஒன்றும் உன்னை போக சொல்லல, நீ தானே ஊருக்கு போறேன்னு சொன்ன, நீ முடிவு பண்ணிட்டா அதை தடுக்க முடியுமா என்ன, அதனால தான் கூட்டிட்டு போக சொன்னோம், உனக்காக தான் சொன்னோம், நீ கிளம்புங்கிறாங்க அர்ச்சனா. நீ மட்டும் போக போற, ராம் வரமாட்டாங்கிறாங்க மகா. அப்படியா, ஏன் இன்னொரு கல்யாணம் பண்ணி வைக்க போறீங்களா அப்படின்னு சீதா கேட்க, தேவைப்பட்டா அதையும் செய்வேங்கிறாங்க மகா. என்னங்க இப்படியெல்லாம் பேசுறீங்க அப்படின்னு சீதாவோட அம்மா கேட்க, அவங்க இப்படியெல்லாம் பேசினா நம்ம எப்படி பேசுறதுங்கிறாங்க சீதாவோட அப்பா. போகலைன்னா அப்படின்னு சீதா கேட்க, போகலைனாலும் நீ இங்க இருக்க முடியாது, அவ்வளோதான், போறதா வேணாமா நீயே முடிவு பண்ணிக்கோ, போயிட்டா உனக்கு நல்லது, உங்க அப்பா அம்மா கூட போய் சந்தோஷமா இருக்கலாம் அப்படின்னு மாத்தி மாத்தி அர்ச்சனா சுபாஷ் மகா மூணு பேரும் சொல்லிட்டு இருக்காங்க. அப்பா வெயிட் பண்ணுங்க நானும் வரேன் அப்படின்னு சீதா சொல்ல, ஏய் என்னடி சொல்றேங்கிறாங்க அவங்க அம்மா. அதான் சொல்லிட்டாங்களம்மா, நான் எப்படி இருக்கிறதுங்கிறாங்க சீதா. நல்ல முடிவு, சிறப்புங்கிறாங்க மகா அர்ச்சனா. சீதா அவசரப்படாத அப்படின்னு அப்பா சொல்ல, வேற என்னப்பா பண்றது, மகாலட்சுமியும் அவங்க குரூப்பும் என்ன சொல்றாங்களோ அதை பாஸ் கிட்ட சொல்லிட்டு கிளம்பிடுவோம் அப்படின்னு சீதா சொல்ல, ஏய் அவங்கிட்ட எதுக்கு சொல்றேங்கிறாங்க மகா. அவங்க தானே என் புருஷன், அவங்க கிட்ட சொல்லாம போக முடியுமா, நீங்க எப்படி மாமா கிட்ட எதுவுமே சொல்ல மாட்டீங்களா, என்னாலலாம் அப்படி இருக்க முடியாதுங்கிறாங்க சீதா. ராம் கிட்ட நாங்க சொல்லிக்கிறோங்கிறாங்க அர்ச்சனா. சீதா இங்க நடந்ததை அப்படியே ராம் கிட்ட சொல்லணும், அப்பதான் இவங்கெல்லாம் யாருன்னு அவனுக்கு புரியுங்கிறாங்க துரை. அங்கிள் அவங்களுக்கு புரிஞ்சு பல நாள் ஆச்சுங்கிறாங்க சீதா. நீங்களா திருந்தவே மாட்டீங்களா, இப்படியே தான் இருப்பீங்களா, என்ன ஜென்மோங்கிறாங்க ராஜசேகரன். ஹலோ பார்த்து மரியாதையா பேசுங்கிறாங்க மகா. மரியாதை, சேதுவையும் சுபாஷையும் ஜெயிலுக்கு அனுப்புனீங்க, அதுக்கப்புறம் போதை பழக்கம் ஆசாமிக்கு மீராவை கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு நினைச்சு மொத்த குடும்பமும் சிக்குனீங்க, கடைசியா படிக்கிற பிள்ளைங்க கிட்ட கத்தியை கொடுத்து சீதாவை கொலை பண்ண சொல்லி அனுப்புனீங்க, என்ன கன்றாவி இதெல்லாம் அப்படின்னு சீதாவோட அப்பா கேட்டுட்டு இருக்க, சீதா இவங்கள மன்னிச்சு மன்னிச்சு சும்மா சும்மா விட்டுட்டு இருந்தா நல்லா இருக்காதுங்கிறாங்க சீதாவோட அம்மா. அம்மா சீதா நீ மட்டும் ஒரு கையெழுத்து போட்டு கொடு, அந்த மூணு பொண்ணுங்களையும் கொலை கேஸ்ல உள்ள வைக்கிறேன் அப்படின்னு சீதாவோட அப்பா சொல்லிட்டு இருக்க, மகா குரூப் ஃபுல்லா அப்படியே ஆடி போய் நிக்கிறாங்க. நீங்க என்னங்க அவங்ககிட்ட கேட்டுட்டு இருக்கீங்க, நீங்க பேசாம தூக்கி உள்ள வைங்க, அப்பதான் இவங்களுக்கெல்லாம் புத்தி வரும் அப்படின்னு சீதாவோட அம்மா சொல்லிட்டு இருக்க, ஆமாமா அதான் சரி, கோர்ட்ல நான் சாட்சி சொல்றேங்கிறாங்க துரை. என்ன பழகலாமாங்கிறாங்க சீதா. இங்க பாருங்க, சீதாக்கு ஏதாவது ஒன்று ஆச்சு இனிமேல் நான் பொறுத்து போக மாட்டேன், அடுத்த முறை வரும்போது சம்மந்தியா வரமாட்டேன், இன்ஸ்பெக்டர்.
வருவேன் அப்படின்னு ராஜசேகரன் சொல்லிட்டு இருக்க, சென்னைக்கு டிரான்ஸ்ஃபர் வாங்கியிருக்கோங்கிறாங்க அவங்க அம்மா. முடிஞ்சா உங்க ஏரியாவுக்கு இன்ஸ்பெக்டரா வருவேன், அடிக்கடி போதைப் பொருள் கேஸ் கிடைக்கும்ல. சீதா வரமா, சீதா ஏதாவதுன்னா உடனே ஃபோன் பண்ணு அப்படின்னு சீதாவோட அம்மா அப்பா ரெண்டு பேரும் சொல்ல, நீங்க கவலைப்படாம போங்க அப்படின்னு சீதா சொல்ல, கவலைப்படாம போங்க உங்களுக்கு ஃபோன் வருங்கிறாங்க மகா. என் கவலை சீதாவை பற்றி இல்லை, உங்களை நினச்சிதான், பார்த்து ஒழுங்காக நடந்துக்கங்க, அதுதான் உங்களுக்கு நல்லது அப்படின்னு சொல்லிட்டு சீதாவோட அம்மா அப்பா ரெண்டு பேரும் அங்கேருந்து கிளம்பிடுறாங்க. அடுத்ததான் சேதுக்கு உடம்பு முடியலங்கிற விஷயத்த கேள்விப்பட்டு மீரா அழுதுகிட்டே அவங்க வீட்டுக்கு ஓடி வராங்க. எல்லா இடத்துலயும் அண்ணன் அண்ணன்னு சொல்லி தேடுறாங்க. அப்போ வாட்ச்மேன் வந்து அவங்க இன்னும் வீட்டுக்கு வரலாமா அப்படின்னு சொல்ல, இப்பதான் சீதாக்கு ஃபோன் பண்ண வந்துட்டு இருக்கேன்னு சொன்னா அப்படின்னு மீரா சொல்ல, ஆமாம்மா வந்துருவாங்க, கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க அப்படின்னு மீரா கிட்ட சொல்லிட்டு இருக்க கரெக்டா எல்லாரும் ஹாஸ்பிட்டல்ல இருந்து வந்துடுறாங்க. மீரா சேதுவை பார்த்ததும் அண்ணன் உனக்கு என்ன ஆச்சுன்னா அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமா அழறாங்க. சேது வீல் சேர்ல உட்காந்துட்டு இருக்கிறத பார்த்து மீரா பயங்கரமா அழுதுட்டு இருக்காங்க. அப்போ மகா சும்மா அழுது ஆர்ப்பாட்டம் பண்ணிட்டு இருக்காத, நாங்களே இப்பதான் ஹாஸ்பிட்டல்ல இருந்து அவரை கூட்டிட்டு வந்திருக்கோம் அப்படின்னு மகா கத்த, சேது மகா கிட்ட அப்படியே கையை மட்டும் காட்டுறாங்க. எங்க அண்ணனை எல்லாரும் சேர்ந்து என்ன பண்ணுங்க அப்படின்னு மீரா எல்லாரையும் சேர்ந்து திட்டிட்டு இருக்க மகா திரும்பவும் சண்டை போடுறாங்க. அதை பார்த்தராம் எல்லாரும் கொஞ்ச நேரம் அமைதியா இருங்க, அப்பாவை டென்ஷன் ஆகக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்களே, திரும்பவும் ப்ரெஷர் பண்ணாதீங்க அப்படின்னு சொல்ல எல்லாரும் அப்படியே சைலண்ட் ஆயிடுறாங்க. சரி வீட்டுக்குள்ள போகலாம் அப்படின்னு சொல்லி எல்லாரும் கிளம்பும் போது எல்லாரும் வெளியவே இருங்க, யாரும் உள்ள போகக்கூடாதுங்கிறாங்க சீதா. ஏன் எதுக்கு உள்ள போகக்கூடாது அப்படின்னு கேட்க, இப்பதானே அங்கிள் ஹாஸ்பிட்டல்ல இருந்து வந்திருக்காரு, அவருக்கு ஆர்த்தி எடுத்துட்டு தான் உள்ள கூட்டிட்டு போகணும் அப்படின்னு சொல்ல எல்லாரும் அப்படியே சைலண்ட் ஆயிடுறாங்க. அதுக்கப்புறம் செல்வியை கூப்பிட்டு ஆர்த்தி தட்டை எடுத்துட்டு வர சொல்றாங்க சீதா. அவங்களும் அதே மாதிரி எடுத்துட்டு வந்து கொடுக்குறாங்க. சீதா சேதுக்கு ஆரத்தி எடுக்கிறாங்க. அப்போ சேது யோசிச்சு பாக்குறாங்க, உன் பொண்டாட்டி தலையில வச்சிருக்கிற பூ கூட ஏன் காசுல வாங்கினது தான் அப்படின்னு சொன்னதை யோசிச்சு கண்ணில் அப்படியே கண்ணீர் வடிக்கிறாங்க. அதோட எபிசோடு முடிச்சிருக்காங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி நம்ம சேனல் சப்போர்ட் பண்ணுங்க. Thank you.